நான் கோயிலை சேதப்படுத்த மாட்டேன், எனக்கு தேவை அந்த செல்வம் தான். கோயில் நான் எதையும் சேதப்படுத்தலை, எங்க செல்வம் இருக்குமென்று காட்டி கொடுத்தால் போதும். அப்படி காட்டி கொடுக்கப்பட்டு அந்த செல்வத்தை கொள்ளையடிக்கிறான். இல்லைன்னா அவங்க உயிரோட உயிரோட விட்டுரு, நான் உங்களோட ஒன்றும் கொல்ல மாட்டேன். அப்படி மொத்தமாக கொள்ளையடிக்கப்பட்ட செல்வம் அது பெரும் பணம் என்று அதுவே அந்த கொள்ளையோடு தன்னுடைய கொள்ளையடிக்கின்ற பழக்கத்தையே கைவிட்டு விட்டான் கஜினி முகமது. ஏன்னா அவனுக்கு தேவையான பணம் கிடைச்சி போச்சு. அப்ப இது என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் வரலாற்றுல. இப்ப இன்னைக்கு வந்து அந்த ரொமிலா தாப்பர் எழுதுறாங்க, பொதுவாக ஒரு வரலாற்று செய்தியை வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும், வாய் வழியா பாடல்கள் மூலமாக. ஆனால் இவனுடைய வரலாற்றை சமஸ்கிருத கல்வெட்டுகள் மூலமாக தெரிகிற மாதிரி வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க சமஸ்கிருத கல்வெட்டுல இவனை பத்தி திட்டி, இவன் வந்து எங்களை வந்து கொள்ளையடிக்க வந்தான், கோயிலை சேதைப்படுத்தினான், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்து பெண்களை வந்து மானபங்கப்படுத்தினான், இவன் ஒரு மோசமானவன் என்று சமஸ்கிருத கல்வெட்டுல பதிவு பண்றாங்க. ஆனால் இந்த அல்பரினியுடைய அந்த இது பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லை. அவர்கள் காலில் விழுந்து என்ன ஒன்றும் செஞ்சிடாத, எங்க செல்வம் இருக்குன்னு காமிச்சிடுறோம், எங்களை ஒன்றும் செஞ்சிட வேண்டாம் அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப இலகுவாக கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு கோயில் சோமநாதர் கோயில்.